உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எல்லாரும் இங்க வந்திருக்கோம். நீங்க எல்லாரும் ஒரு சிறிய நேரத்துல உங்களுக்கு சொல்லப்பட்டது, பட் அனைவரும் வந்திருக்கீங்க, அதுக்கு மிக்க நன்றி. இன்னைக்கு இங்க உட்காரும் போது ஒரு பெண்ணாக, ஒரு தாயாக வெஸ்ட் பெங்கால்ல கொல்கத்தால நடக்கிற விஷயங்கள் பார்க்கும்போது, அந்த கொடூரமான சம்பவம் பார்க்கும்போது தலை குனிஞ்சி கண்ணீர் விடுற போல இருக்கு. இன்னைக்கு கொல்கத்தால நடந்த அந்த சம்பவம் ஒரு வாரம் ஆச்சு நடந்து. ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் தெரியும், முப்பத்தி ஒரு வயது ஒரு பெண், போஸ்ட் கிராஜுவேஷன் டாக்டர், அங்க முப்பத்தி ஆறு மணி நேரம் தொடர்ந்து முப்பத்தி ஆறு மணி நேரம் தொடர்ந்து அங்க வேலை பார்த்ததுக்கு அப்புறம் தன்னுடைய சக வேலை செய்யறவங்களுடைய சாப்பிட்டுட்டு இரவு நேரத்துல சாப்பிட்டுட்டு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரலான்னு போனாக்கா அடுத்த நாள் காலையில எந்திரிக்கவே இல்லை. இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற சுச்சுவேஷன் பார்க்கும்போது வெஸ்ட் பெங்கால்ல மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது? இன்னைக்கு இல்ல, நம்ம கண்டினியூ சந்தேஷ்கலி இருக்கட்டும், சோப்ரா இருக்கட்டும், கொல்கத்தா இருக்கட்டும், ஒவ்வொரு முறையும் கொல்கத்தால நடக்கிற பிரச்சனைகள் பார்க்கும்போது நம்ம நாட்டுல மம்தா பானர்ஜி ஒரே பெண் முதலமைச்சராக இருக்கும்போது கொல்கத்தாலேயே பெண்களுக்கு மிக சிறந்த பாதுகாப்பு இருக்கும், அவங்களுக்கு முன்னேறதுக்கான எல்லா வசதிகள் பண்ணி கொடுப்பாங்கன்னா ஒரு நம்பிக்கையில இருக்கும்போது இன்னைக்கு கொல்கத்தால வெஸ்ட் பெங்கால்ல மட்டும் பெண்களுக்கு எதிராக பல பிரச்சனைகள் போயிட்டே இருக்கு. பிரச்சனைகள் இருக்கும்போது அதுக்கான தீர்வு இருக்குமா? அதுவும் கிடையாது. பிரச்சனைகள் மட்டும்தான் இருக்குன்னு தவிர மம்தா பானர்ஜி அவர்கள், அவங்க பேர்லயே மம்தா இருக்கு, மம்தானா உங்களுக்கே தெரியும் என்ன அர்த்தம். ஆனா அந்த பெண்மைத்தனம், அந்த ஒரு மம்தா சொல்லும் போது தன்னை வந்து தீதின்னு அழைக்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க, அக்கான்னு சொல்லணும் எல்லாரும் ஆசைப்படுறாங்க. அக்கா சொல்லும் போது நம்ம எல்லாருக்கும் தெரியும், தாய்க்கு அடுத்தது அக்கான்னா நம்ம சொல்லுவோம், தாய் ஸ்தானத்துல இருக்கிறதா அக்கா சொல்லுவாங்க. ஆனா அந்த தாய் ஸ்தானத்துல இருந்துட்டு தன் குழந்தை பாதுகாக்கிறதுக்காக எந்த வகையான முன்னேற்றம் அங்க வெஸ்ட் பெங்கால்ல நம்ம பார்க்கல. இதுக்கு முன்னாடியும் நீங்க பாத்தீங்க, ஒரு பிரச்சனை சந்தேஷ்கலி பிரச்சனை இருக்கும்போது, இன்னொரு பிரச்சனை இருக்கும்போது ஷேக் ஷாஜஹானை கா பாதுகாக்கிறதுக்காக எவ்வளோ விஷயங்கள் பண்ண முடியும் அந்த அளவுக்கு மம்தா பானர்ஜி அவங்க அவங்கள பாதுகாக்கிறதுக்கான விஷயங்கள் பண்ணாங்க. ஏன்னா அவங்க கட்சியில சார்ந்தவங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க.
இன்னைக்கு ஒரு வாரம் கழிச்சு நம்ம திரும்பி பார்க்கும்போது இந்த ஒரு வாரத்துல எவ்வளவு பிரச்சனை, அந்த ஒரு விஷயம், ஒரு பெண் வந்து ரொம்ப வார்த்தைகள் இல்ல, எந்த வகையில அவங்கள வந்து ரேப் பண்ணி மர்டர் பண்ணியிருக்காங்க. அது நிர்பயா பார்த்தோம். ஆனா அதுக்கப்புறம் இப்படி ஒரு விஷயமே பார்க்க முடியாத நினைக்கும் போது இன்னைக்கு கொல்கத்தால போன வாரம் நடந்த ஒரு பெண்ணுக்கு நடந்த ஒரு பிரச்சனை பார்க்கும்போது நமக்கு வந்து நிஜமாகவே மம்தா பானர்ஜிக்கு அங்க வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற டிஎம்சில இருக்கிற அத்தனை பேருக்கு எப்படி நிம்மதியான தூக்கம் வருதுன்னா எனக்கு தெரியல. இந்தியா முழுவதும் ஒவ்வொரு இடத்துல தாய்மார்களும் வந்து பார்க்கும்போது கண்ணீர் விட்டுட்டு அழுகுறாங்க, அவங்களால தூங்க முடியல. ரெண்டு பெண்களுக்கு தாயாக இருக்கும்போது என்னால தூங்க முடியல. ஆனா அவங்க நிம்மதியா இருக்காங்க, ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. அந்த பெண் இறந்ததுக்கு அப்புறம் அவங்க வீட்டுக்கு அவங்க அப்பாவுக்கு போன் பண்ணி சூப்பரிண்டென்டென்ட் அங்கிருந்து அந்த காலேஜ்ல இருந்து சூப்பரிண்டென்டென்ட் போன் பண்ணிட்டு உங்க பெண்ணுக்கு உங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னாங்க. கொஞ்ச நேரம் கழிச்ச உடனே இல்ல இல்ல அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, தற்கொலை பண் பண்ணிட்டாங்கன்னு சொன்ன உடனே பெற்றோர்கள் அப்படியே பதறி காலேஜ்க்கு போயிருக்காங்க, அங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறம் மூணு மணி நேரம் கழிச்சு மூணு மணி நேரம் கழிச்சு தான் அவங்கள வந்து அந்த பாடியை காமிச்சிருக்காங்க. பாடி காமிச்சதுக்கு அப்புறம் தான் பெற்றோர்களுக்கு தெரிய வந்தது இது தற்கொலை கிடையாதுன்னா அத்தனையும் பாடியில உடம்பு முழுவதும் தலையில இருந்து கண்ணுல இருந்து மூக்கு உடைச்சிருக்காங்க, கண்ணுல இருந்து ரத்தம் வருது, தலையில பலமா அடிபட்டிருக்கு, உடம்புல ஒவ்வொரு இடத்துலயும் கடி மாக்கு இருக்கு, கடிச்சிருக்காங்க. நம்ம ரோட்ல போகும்போது தெருநாய் கடிச்சாலும் அப்படி இருக்காதுங்க, அவ்வளவு கொடுமையான விஷயம். நீங்க எல்லாம் பிரஸ்காரங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த போட்டோஸும் வந்திருக்கும், அந்த வீடியோவும் வந்திருக்கும். இவ்வளவு கொடூரமான வகையில ரேப் பண்ணி மர்டர் பண்ணதுக்கு அப்புறம் தற்கொலை சொல்றாங்க. இது வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் அந்த காலேஜ்ல இருக்கிறது பிரின்சிபல் சந்தீப் கோஷை பாதுகாக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ண முடியும் அதெல்லாம் பண்றாங்க. கேள்வி யாருமே கேட்கல, சந்தீப் கோஷ் கிட்ட கேள்வியே கேட்கல. அவங்களுக்கு வந்து ஃப்ரீ படா நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம், எங்க வேணாலும் போகலாம்னு சொல்லிட்டு அப்படியே அந்த காலேஜ்ல இருக்கிறது மாணவர் மாணவிகள் பிரச்சனை எழுப்பும் போது அவங்கள வந்து என்ன பண்ணாங்க, இன்னும் கொஞ்சம் உயர்ந்த பதவி அடுத்த காலேஜ்ல கொல்கட்டா மெடிக்கல் நேஷனல் காலேஜ்ல அவங்களுக்கு வந்து ஒரு பதவி கொடுத்துட்டாங்க.
கொல்கத்தால பல முறை நம்ம பார்த்திருக்கோம், மம்தா பானர்ஜி ஒவ்வொரு தடவையும் சந்தேஷ் கல்லி இருக்கட்டும், அதுக்கப்புறம் பிரச்சனைகள் இருக்கட்டும், நானும் வந்து சந்தேஷ் கல்லி இருக்கும் போதும் சரி, அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு சின்ன பெண் பன்னெண்டு வயசு பெண் குழந்தை வந்து கற்பழிச்சு போது அங்க போய் பார்த்துட்டு வந்தோம். எந்த வகையான நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இல்ல. எல்லாருக்கும், அதுவும் போலீஸ்காரங்களுக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்திருக்காங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. ஏன்னா மம்தா பானர்ஜி தான் she is minister of police. அப்படி இருக்கும்போது ஒரு தவறு நடந்தா அந்த மம்தா பானர்ஜி மேலதான் வரும் சொல்லிட்டு போலீஸ்காரங்க என்ன வேணாலும் பண்ணிட்டோம், உங்க வந்து கேள்வி கேட்கறதுக்கு ஆளுங்க இல்லைன்னா ஃப்ரீ ஹேண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனாலதான் மறுபடியும் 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 ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு நடந்த பிரச்சனை, கடந்த ஒரு வாரமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த பிரச்சனை பார்க்கும்போது மம்தா பானர்ஜி இன்னும் முதலமைச்சராக அங்க தொடங்கணுமா? மம்தா பானர்ஜி தன்னை வந்து தீதி அழைக்கணும்னு ஆசைப்படலாமா? மம்தா பானர்ஜி பெண்களுக்கு பாதுகாப்பாக நான் இருக்கேன்னா சொல்றதுக்கு தகுதி இருக்கா? மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்கால்ல முதலமைச்சராக நீடிக்கிறதுக்கு தகுதி இருக்கா? மம்தா பானர்ஜி தன்னை ஒரு நான் ஒரு பெண் அது சொல்றதுக்கு தகுதி இருக்கா? அப்படிதான் நான் கேட்பேன். ஏன்னா என்னுடைய கோபம் ஒரு தாயாகவும் ஒரு பெண்ணாகவும் என்னோட கோபம் நியாயமானது. ஒரு பெண்ணாக ஒரு பெண்ணுக்கு நீங்க உதவி பண்ணலனாலும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க பக்கத்துல நிக்கணும், அவங்களுக்கு பக்கபலமா நிக்கணும். உங்களுக்கு பிரச்சனை வந்தா பாதுகாக்கிறதுக்காக நான் இருக்கேன்னு சொல்றதுக்கு ஒரு வார்த்தை இருக்கணும். நம்மளுடைய பிரதமர் அவர்கள் நேத்து பேசும்போது இந்த மாதிரி சம்பவம் வெஸ்ட் பெங்கால்ல நடந்திருக்குன்னா ஒரு கேசன்ஜி சொல்லியிருக்கிறாரு, பிரதமர் சொன்ன ஒரு டெமனிக் வகையில ஒரு பிசாசு இருப்பாங்க பாருங்க, ஒரு ராட்சசங்க இருக்காங்க பாருங்க, அந்த வகையில கொடுமைப்படுத்தின ஒரு பெண்ணுக்கு எந்த மாதிரி ஒரு பதிலும் வரலன்னா இதுக்கு பதில் வரணும்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மையில ஒரு ராட்சச போல அந்த பெண் வந்து கற்பழிச்சு மர்டர் பண்ணியிருக்கிறாங்க. ஆட்டோப்சி ரிப்போர்ட், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ஸ் கிளியரா சொல்லுது, ஒருத்தரால இது செய்ய முடியாது. நூத்தி ஐம்பது கிராம் சீமன் அந்த உடம்புல இருந்திருக்கு, அந்த பெண்ணுடைய உடம்புல இருந்திருக்கு. நூத்தி ஐம்பது கிராம்ஸ் ஒருத்தராலே இது பண்ண முடியாது. ஒரு ஆள் சஞ்சய் ரவுத், அவனை மட்டும்தான் நீங்க அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. அந்த சூப்பரிண்டென்டென்ட் யார் போன் பண்ணி உங்க பெண் குழந்தை வந்து தற்கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லும் போது அவங்க கிட்ட ஒரு கேள்வியும் கேட்கல, அவங்க கிட்ட விசாரணையும் நடக்கல.
மூணு நாளா எந்த எந்த விதமான ஒரு விசாரணை நடத்தாம அந்த இடத்துல வந்து புரோட்டோகால் படி நீங்க அந்த ஏரியாவை குவார்டன் ஆஃப் பண்ணி இருக்கணும். ஒரு பேசிக் காமன் சென்ஸ் நமக்கு தெரியும். ஒரு இடத்துல ஒரு சம்பவம் இடத்துல ஒரு மர்டர் இருக்கு இல்ல ஒரு ரேப் நடந்திருக்குன்னா அந்த ஏரியா குவார்டன் ஆஃப் பண்ணுவாங்க, அங்க யாருமே போக முடியாது. ஆனா நீங்க அங்க ரெனோவேஷனுக்காக பர்மிஷன் கொடுத்திருக்கீங்க, நீங்க அங்க இருக்கிறவங்க எல்லாமே ரூம் சுத்தம் பண்றதுக்கு பர்மிஷன் கொடுத்திருக்கீங்க, அங்க வந்து எவிடன்ஸ் டேம்பர் பண்றதுக்கு hundred and fifty percent evidence tamper பண்ணிருக்காங்க. அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா நீங்க வந்து எந்த நடவடிக்கை எடுக்கல. யார்கிட்டமே நான் கேள்வி கேட்கணும், அந்த பிரின்சிபல் கிட்ட கேள்வி கேட்கல, அவர் ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துட்டு வேற வேற இடத்துக்கு அனுப்பிச்சிட்டீங்க. அதுவும் சந்தீப் கோஷ் மேல எத்தனையோ கேசஸ் இருக்கு. போன வருடத்துல இருந்து ஜூன்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு பிரச்சனைகள், ஆனா எந்த நடவடிக்கை எடுக்கல. அதே மாதிரி high court, Kolkata high court intervene பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க ஏன் இதை சிபிஐக்கு இன்னும் டிரான்ஸ்பர் பண்ணாம இருக்கீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் சிபிஐக்கு டிரான்ஸ்பர் பண்ணிருக்காங்க. ஆனா அதுக்குள்ள நீங்க என்னென்ன எவிடன்ஸ் அங்கிருந்து கிளியர் பண்ண முடியும், என்னென்ன எவிடன்ஸ் அங்கிருந்து காலி பண்ண முடியும், அது எல்லாமே பண்ணிட்டீங்க. ஒரு பெண்ணுக்கு நீங்க எப்படி நியாயம் வாங்கி கொடுக்குறீங்க, கொடுக்க போறீங்க? மம்தா பானர்ஜிக்கு கேக்குற கேள்விகளுக்கு பதில் இருக்கா? உங்க மாநிலத்துல ஒரு பெண் முதல் தடவை கிடையாது, இது முதல் முறை கிடையாது, இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு எந்த ஒரு பெண்ணுக்கு நியாயம் வாங்கி கொடுக்காத பட்சத்தில் மம்தா பானர்ஜி ஏன் இன்னும் அங்க முதலமைச்சராக இருக்காங்க? அப்படி என்ன அந்த பதவி மேல, அந்த நாற்காலி மேல மம்தா பானர்ஜிக்கு என்ன அப்படி ஒரு ஆசை? எப் என் மாநிலம் எப்ப வேணாலும் போகட்டும், மக்கள் என்ன வேணாலும் ஆகட்டும், இங்கே மாநிலத்துல வாழ்ற பெண்கள் எந்த அளவுக்கு கொடுமைக்கு ஆளானாலும் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஆனா நான் முதலமைச்சராக நாற்காலியில உட்கார்ந்தோன்னா ஒரே காரணத்துக்காக அவங்க அங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு. மம்தா பானர்ஜிக்கு உண்மையில மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா அவங்க அந்த முதலமைச்சர் பதவியில இருந்து ராஜினாமா பண்ணிதான் ஆகணும். அவ்வளவு ஏன் நீங்க பாத்தீங்க, முந்தா நேத்து நம்ம வந்து நேத்து வந்து எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனா முந்தா நேத்து இரவு எல்லாரும் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ரொம்ப அமைதியாக ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணும்போது ஐயாயிரம் பேரு அங்க கேதர் ஆயிருக்காங்க. ஐயாயிரம் பேர் சும்மா இப்படி சொடுக்கு போட்டோன்னே ஐயாயிரம் பேர் கேதர் பண்ண முடியாது, டைம் ஆகும். ஐயாயிரம் பேர் கேதர் ஆயிருக்காங்க. அங்க இருக்கிறது மக்கள், ப்ரொடெஸ்ட் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ், பொதுமக்கள் சொல்லியிருக்கிறாங்க போலீஸ் கிட்ட, சார் இவங்க ஏதோ பிரச்சனை பண்ற மாதிரி இருக்கு, இவங்க வந்து குண்டாயிசம் பண்ற மாதிரி இருக்கு, பிரச்சனை பண்றதுக்காக தான் வந்திருக்காங்க, நல்லா தெரியுது, பாத்துக்கங்க. ஆனா போலீஸ் என்ன பண்ணாங்க? ஒண்ணுமே பண்ணல, வேடிக்கை பாத்துட்டு இருந்தாங்க. ஐயாயிரம் பேர் அங்க ப்ரொடெஸ்ட் பண்றவங்கள, அங்க ஆர்ப்பாட்டத்துல ஈடுபடுறவங்களுக்கு மேல பிரச்சனை பண்ணி அவங்கள அடிச்சு உள்ளே போயிட்டு எல்லாமே வந்து பதி பதினெட்டு ரூம்கள் வந்து ரான்சாக் பண்ணி நாஸ்தி பண்ணி எந்த இடத்துல அந்த எவிடன்சஸ் இருக்கிறது வாய்ப்பு இருக்கோ அது எல்லாமே நாஸ்தி பண்ணி அவங்க அங்கிருந்து வெளியில வந்திருக்காங்க. அது வரைக்கும் போலீஸ்காரங்க அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. வீடியோஸ் இருக்கு, பொதுமக்கள் வீடியோஸ் எடுத்திருக்காங்க. பிரஸ்காரங்க அங்க ஒரு இடத்துல கீழே பயந்துட்டு, உங்களுக்கு தெரியும் நீங்க எல்லாருமே பிரஸ், நாளைக்கு உங்களுக்கு பிரச்சனை வந்தா நீங்க எல்லாரும் ஒன்னா சேருவீங்க. அந்த பிரஸ்காரங்க பயந்துட்டு கீழே வந்து ஏதோ ஒரு டேபிளுக்கு அடியில உட்காந்துட்டு வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா யாருமே அவங்க விட்டு வைக்கல. அப்ப அது வரைக்கும் போலீஸ் வந்து இதுல கண்டிப்பாக இன்வால்வ்டு இருக்காங்க. போலீஸ் இன்வால்வ்டு இருக்காங்கன்னா மம்தா பானர்ஜியும் இன்வால்வ்டு இருக்காங்க. ஏன்னா ஹெட் ஆஃப் the police வந்து மம்தா பானர்ஜி. அப்ப நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க, நீங்க தவறு பண்ணிருக்கீங்க, தன்னை காப்பாத்துறதுக்காக இந்த மாதிரி ஐயாயிரம் பேர் வந்து ஏவி விட்டுட்டு நீங்க வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க, போலீஸ் வந்து கண்டுக்க மாட்டாங்க அப்படி சொல்லிதான் அவங்கள விட்டுருக்காங்க. எங்க போயிட்டு இருக்கோம்? வெஸ்ட் பெங்கால் எங்க போயிட்டு இருக்கு? வெஸ்ட் பெங்கால் இது நடக்குதுன்னா இன்னைக்கு பாரத தேசத்துல நம்ம நம்ம நாட்டுல இருக்கிறது எதிர்கட்சியில உட்கார்ந்துட்டு ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு பார்லிமெண்ட்ல உட்காரும் போது அங்கிருந்து எந்திரிச்சு வெளியில போறாங்க பாருங்க, குரல் கொடுத்துட்டு. இந்த நேரத்துல ஏன் அங்கிருந்து எந்திரிச்சு போகல? டிஎம்சியோட மோவா மோத்ராவும் சரி, டெரெக் ஓபிராயனும் சரி, இப்படி ஒரு பிரச்சனை பார்லிமெண்ட்ல நடந்தாக்கா எந்திரிச்சு கத்திட்டு வெளியில போறாங்க. ஏன் உங்க மாநிலத்துல நடக்கிற பிரச்சனை உங்க முதலமைச்சரை நீங்க காப்பாத்தணும், அதனால நீங்க பேச மாட்டீங்களா? கனிமொழி அவர்கள் இதை பத்தி பேச மாட்டாங்களா? அவங்களும் ஒரு பெண் தானே, ஒவ்வொரு விஷயத்துல குரல் கொடுக்கறவங்க தானே. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, கனிமொழி அவர்கள் இதை பத்தி வாயை திறக்கல, பேசவே இல்ல. பார்லிமெண்ட்லயும் சரி எங்கேயும் சரி யாரு பிரஸ் பார்த்துட்டு ஒரு அதான் ஒரு ட்வீட் கூட பண்ணல, ஒரு சோசியல் பிளாட்ஃபார்ம்ல ட்வீட் கூட பண்ணல, இது கண்டிச்சு ட்வீட் கூட பண்ணல, ஒரு கேள்வி கூட கேட்கல. ஏன் இது வந்து சுப்ரியா சுலே எங்க இருக்காங்க? சுப்ரியா ஷினாத்தே காங்கிரஸ்ல ஐயோ அந்த அம்மா வந்து உட்கார்ந்தால வார்த்தை வரும் பாருங்க, எங்கிருந்து வார்த்தையில கத்துக்கிட்டு வராங்கன்னு எனக்கு தெரியல, அப்படியெல்லாம் வார்த்தை வரும், அசிங்கமான வார்த்தைகள் எல்லாம் வரும். ஆனா இந்த நேரத்துல எல்லாரும் குவாய்ட்டா இருக்காங்க. நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு வார்த்தை இதை பத்தி பேசியிருக்கிறாரா? ஏன் உங்களுக்கு கூட்டணி தான் முக்கியமா? இல்ல அகிலேஷ் யாதவ் அவங்க அப்பா சொன்னார், அவங்க அவங்களுக்கு யூபியில ஒரு ரேப் நடக்கும் போது யாதவ் அவர்கள் பெரியவர் வந்து சொல்லியிருந்தாரு, ஆம்பளை பசங்க இந்த மாதிரி சின்ன தப்பு எல்லாம் நடக்கும்னு சொல்லியிருந்தாரு. அப்போ அதை ஆதரிச்சு அகிலேஷ் யாதவ் அவர்கள் இதை பத்தி பேசாம இருக்கிறாரா? இல்ல ராகுல் காந்தி அவர்கள் எனக்கு இப்போதைக்கு நான் பார்லிமெண்ட்ல தூங்குறதுக்கு நல்ல ஏசி இருக்கு, நல்ல கம்ஃபர்டபுள் சேர் இருக்கு, பார்லிமெண்ட்ல தூங்குறதுக்கு எனக்கு நல்ல நேரம் கிடைக்குது, நான் ஏன் கெடுக்கணும் நான் சொல்லிட்டு இது பத்தி பேசாம இருக்கிறாரா?
எப்போ சிபிஐ கையில எடுத்ததோ அதுக்கப்புறம் ஒரு சும்மா மேலோட்டமா பாருங்க நான் பேசிட்டேன். டிஎம்சி அவர் வந்து பத்தி பேசல, மம்தா பானர்ஜி பத்தியும் பேசல. எந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது, இது வந்து கவர் அப் பண்றதுக்கான வேலைகள் நடக்குது. தைரியம் தான் சொல்லுங்களேன் ராகுல் காந்தி அவர்கள், மம்தா பானர்ஜி தவறு பண்ணிருக்காங்க, டிஎம்சி அங்க இருக்கிற திரிணாமுல் காங்கிரஸ் தப்பு, ஆட்சியில தப்பு நடக்குது, தைரியமா சொல்லுங்களேன். ஏன் அதை சொல்றதுக்கு ஏன் ராகுல் காந்தி அவர்கள் பயப்படுறாரு? இல்ல மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் அவங்களை பேச அவங்களை பத்தி பேசுறதுக்கு பயப்படுறாங்க? ஏன் எல்லாரும் வந்து மௌனம் காக்குறாங்க? இந்த மௌனத்துல என்ன தெரியுது? நீங்க ஒண்ணு இதை ஆதரிக்கிறீங்க, நம்ம மாநிலத்துல நடக்கல, நடந்தா என்ன, நமக்கு என்ன, நமக்கு வந்து நம்மளுடைய அலையன்ஸ் முக்கியம், நமக்கு வந்து நம்மளுடைய பிரச்சனைகள் முக்கியம், அப்படிதான் நீங்க இருக்கிறீங்க. ஆனா வெளியில பேசுறதுக்கு இந்த நாட்டு பத்தியும் மாநிலத்தை பத்தியும் பெண்களை பத்தியும் பெண்களோட பாதுகாக்கிறது பத்தியும் பிரியங்கா காந்தி அவ்வளவு பேசுனாங்க. ஒரு பெண் என்னால வந்து எதிர்த்து போராட முடியும் நான் சொன்னாங்க. எங்கம்மா இருக்கீங்க பிரியங்கா காந்திமா, எங்கம்மா இருக்கீங்க? தெருவுக்கு வந்து நீங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு தெருவுல உட்காருறீங்கல்ல, வாங்க உட்காருங்க, போங்க கொல்கத்தா போங்க, தெருவுல உட்காருங்க, டிஎம்சிக்கு எதிராக குரல் கொடுங்க. ஏன் மஹுவா மொய்த்ரா வந்து அங்க போயிட்டு தெருவுல உட்கார சொல்லுங்க. காங்கிரஸ்ல இருந்து அத்தனை பேர் பெண்கள் தாய்மார்கள் அங்க போய் உட்கார சொல்லுங்க. இது வந்து அரசியலாக்க விரும்பல. இந்த மாநிலத்துல பாஜக ரூல் மாநிலமா, காங்கிரஸ் ரூல் மாநிலமா, திரிணாமுல் காங்கிரஸ் மாநிலமா, அது அப்படி பிரிச்சு பேசல. நம்ம நாட்டுடைய ஒரு பெண் மேல ஒரு அக்கிரமம் நடந்திருக்கு. நம்ம நாட்டுடைய பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும். இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் பெண்கள் வந்து எப்படி முன்னேற முடியும், நாரி சக்தி சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லா வகையிலையும் இன்னைக்கு நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பெண்கள் வந்து உயர்ந்து உயர்ந்து பார்த்துட்டு நம்ம வந்து அழகு பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம மாநிலத்துல நம்ம நம்ம நாட்டுல ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு கொடுமையான ஒரு விஷயங்கள் நடக்கும் போது நிச்சயமாக கேள்வி கேட்கணும். அந்த கேள்வி கேட்கிற உரிமை எங்களுக்கு இருக்கு. எல்லாரும், நாங்க மட்டும் இல்ல, நாங்க இங்க உட்கார்ந்துட்டு கட்சி சார்பாக்கு பேசணும் அவசியமே கிடையாது. எல்லாரும் கேட்கணும், எல்லாரும் கேள்வி எழுப்பணும். Mamata Banerjee, where are you going wrong? தவறு நடக்குது, ஏன் இது தவறு உங்களால சரிப்படுத்த முடியல? இதுதான் இருக்கு. சிபிஐ வந்து இன்னைக்கு கேஸ் எடுத்திருக்காங்க. ஆனா சிபிஐ எடுத்ததுக்கு அப்புறம் என்னன்னா அந்த எவிடன்ஸ் நீங்க அங்கிருந்து கிளியர் பண்ண முடியும், அதெல்லாம் பண்ணிட்டீங்க. ஒரு பெண்ணுக்கு நிர்பயால இருந்து அபாயா, அந்த பெண் அங்க கொல்கத்தால அவங்களுக்கு அவங்கள அபாயா தான் கூப்பிடுறோம். நிர்பயால இருந்து அபாயா நியாயம் கிடைக்குமா? நம்ம தேசத்தோட, நம்ம நாட்டோட, நம்ம வீட்டுல ஒரு பெண் இவ்வளவு கொடுமையான வகையில கற்பழிச்சு மர்டர் பண்ணிருக்கிறாங்க. நியாயம் கிடைக்கணுமா? கிடைக்கணும். கிடைக்கிற வரைக்கும் போராடிட்டு தான் இருப்போம், பேசிட்டு தான் இருப்போம். ஆனா இதுக்கப்புறம் மறுபடியும் இப்படி ஒரு சம்பவம் நடக்க கூடாது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.